ஆண்டவன் இந்த வயசுக்கு மேல இத்தனை படி ஏற விடுறான் என்ன?
எதுமா எறும்புனால யானையே அவஸ்தைப்படும் அந்த ரஜின் பையன் ஒரு கதையை சொன்னானே, உள்ளார பூந்து பாத்தீங்களா? நான் நினைக்கிறேன் உங்களை ஏதோ அட்டாக் பண்றதுக்கு அந்த பையன் ரகசியமா பிளான் பண்றான்.
அதை மட்டும் யோசிக்கிறதுல பிரயோஜனம் இல்லை. அந்த நாயை வீட்டை விட்டு வெளியே போறான்னு சொல்றேன். அந்த மேரி அதுக்கு சொல்றா,
ஏன் அது வெளியே போகணும், இருக்கட்டுமே
அப்படின்னு சொல்றா.
அதையும் யோசிக்க வேண்டியதா இருக்கு இப்போ. ஐயோ எஜமா, இங்க பெரிய சிந்தனை கடல் எஜமா, உங்களை யாரும் மறக்கவே முடியாது. எப்ப பார்த்தாலும் ஆல்ரவுண்டா யோசனை பண்ணிக்கிட்டே இருந்தீங்களே. நான் நினைக்கிறேன் இந்த ரஷ்யன் பையனுக்கு ஏழு
இருக்குமோ என்ன? இருக்கு.
நம்ம பெரிய மனுஷன் ஒரு நேரம் தெரிஞ்சுக்கூடாது. நான் வெளியே வந்துட்டேன். நல்ல வேலை.
அதுதான்
ஜேம்ஸுக்கு தெரியுதா? ரெண்டு பேருக்கு கல்யாணத்துக்கு வச்சுக்கணும். ஐயோ, இந்த தம்பி கட்டி பேரா இருக்கும் போதே உங்களை இப்படி முறைக்கிறான் அந்த பையன். நாளைக்கு ஜேம்சியாவுக்கு மாப்பிள்ளை ஆயிட்டா 10 லட்சத்துக்கு அதிபதி ஆயிடும். அப்புறம் உங்களை டைரக்டா மோத ஆரம்பிச்சிருவான்.
அதுதான் அவன் பிளான்.
இந்த ஜேம்ஸ் குப்பத்து ஜனங்களுக்கு செய்த உதவியை நிறுத்தணும்னு நான் பிளான் போட்டிருக்கேன். இவன் கதையவே மாற்றுவான் போல இருக்கு.
பெருமாளே, இந்த இடத்துல தான் அவன் யானை ஆக போறான், நான் எறும்பு ஆக போறேன்.
ஜேம்ஸ் 10 லட்சத்துக்கு நம்ம 10 லட்சத்துக்கு மேல விட்டுக்கூடாது. நம்ம பணம் போயிடணும். ஜேம்ஸ் 10 லட்சம் நம்ம 10 லட்சத்தோடு சேரணும். அதுதான் இப்ப நான் போட்டிருக்கிற பிளான். வாயா ஜேம்ஸ், வா.
வாங்க ஆளவந்தார்.
என்ன மாதா கோயில் பக்கம் வந்திருக்கீங்க?
நமக்கு எல்லா கோவிலும் ஒண்ணுதான்.
ஒன்றும் புரியலையே.
உனக்கு என்னைக்குதான் புரிஞ்சிருக்கு? காதை வேலை சொல்றோம்.
வாங்க வாங்க.
என்ன கேட்க
பிரசாதம். இன்னைக்கு கிருஷ்ண ஜெயந்தி.
பொதுவா இன்னைக்கு நல்ல நாடு.
எதுக்குங்க?
எல்லாம் எல்லாம் விஷயமாயா
ஆள நான் போறேன், லட்ச லட்சமா சம்பாதிச்சான், எக்கச்சக்கமா குடுங்களை கட்டினான், குடி போறதுக்குள்ள செத்து போட்டான்.
ஐயோ, ஏங்க இப்படி எல்லாம் பேசுறீங்க?
அதுக்குள்ள ரசித்து முடியல உனக்கு கவலை.
மனதா அவன் சொல்லுவா சார், நானு எல்லா பசங்களையும் சாவடிச்சுட்டான், நான் சாவ. ஆளவன் நான் போறேன்னா நாட்டுல எவ்வளவு செய்ய முடியாத பல காரியங்களை செஞ்சான்,
புது புது வழியை காட்டி விட்டுட்டு அவன் பாட்டுக்கு போயிட்டான் அப்படின்ற பேர் எடுக்க போறேன்.
இனிமேதான்.
என்ன ஆளவந்தார், உங்க பேச்சு ரொம்ப புரட்சிகரமா இருக்கு.
ஏன் நான் புரட்சி செய்ய மாட்டேன்னா?
என் குடும்பம் எதுவும் பத்தி பேச மாட்டேன் போயா.
உங்க புரட்சி தான் என்னன்னு சொல்லுங்களேன்.
சொல்றேன், புரட்சி மட்டுமல்ல.
இப்ப நான் சொல்ல போறது நீங்க ரெண்டு பேரும் கேட்டு என்ன ஆவீங்களோன்னு பயமா இருக்கு.
என்னங்க விஷயத்தெல்லாம் சொல்லுங்களேன்.
சொல்ற கேட்ட உடனே ஏதாவது ஆயிரம் போகுது.
அதான் பயப்படுறேன். இப்போ நம்ம நாட்டுல எல்லாருமே ஒரே மதத்தை ஜாதியை விட்டு ஜாதி கல்யாணம் பண்ணிட்டு பெரிய புரட்சின்னு விடிய விடிய பேசுறானுங்க. இப்ப நான் செய்ய போற புரட்சி இருக்க
எல்லாத்தோட போயிடுச்சு, மேல போயிட்டு சொல்ற
மதத்துக்கு முதல் கனெக்ஷன் கொடுக்குறேன் முதல்ல எடுத்த உடனே. அப்புறம்
சொல்ல
என் பையன் ராஜுவுக்கும் இவரு மாவ மேரிக்கும் கல்யாணம்.
என்ன
ஆளவந்தார், என்னுடைய ஆனந்தத்துக்கு அளவே கிடையாது. ஒரு தூய உள்ளத்துல பலகாலமா நடந்து வந்த பிரார்த்தனை தான் இன்னைக்கு உங்க வாயிலிருந்து எதிரொலியா வருது. இது கர்த்தருடைய அருள். ஆளவந்தார், உங்களுடைய ஏற்பாடு எனக்கு பூர்ண சம்மதம்.
அப்பாடா, எங்க பெரல்றியோன்னு பார்த்தேன். அப்பா இன்னைக்கு தான் நான் பெரல. ஏன்னா நான் எது பேசினாலும் நீ எழுத்து பேசுறாரு. ஏன் மறந்து சும்மா இருக்கிற? நீ ஏதோ ரெண்டு வார்த்தை பேச.
நீங்களே பார்த்து இந்த நல்ல முடிவு செய்த பிறகு நான் சொல்றதுக்கு என்னங்க இருக்கு? இப்பதான் என் மனம் குளிர்ந்தது.
இந்த எல்லாம் ஞானம் வந்துங்க வேற என்ன இல்லைன்னா நான் சொல்லி ரெண்டு பேரும் என்னைக்கு ஒத்துக்கிட்டு இருக்கீங்க? நம்ம பையன் ராஜு இருக்காங்க, போலீஸ் ட்ரைனிங்க்கு படிக்க போயிருக்கான். வந்தவங்கள கல்யாணத்தை வச்சுக்குவோம். ஒரு புரட்சியான விஷயம், கலைச்சாலும் கலைச்சிடுவாங்க அந்த பயல்க.
பொண்ணுகிட்ட சொல்லிட்டு போறோம். அப்புறம் அது என்ன கண்ட என்ன வெக்கப்பட்டு குடிக்கிட்டு நடக்கும், அசிங்கமா இருக்கும்.
இந்த அச்சேட புடி, நீ நாளை சம்மந்தி ஆயிட்டா நீ என் வாயப்படும், நான் வாயப்படும். ஐயா
அண்ணா, என்னம்மா பாக்குற அப்படி?
ஒண்ணுமில்லை எஜமா, நம்ம மேரி அம்மா பக்கத்துல நிக்கிறது யாருன்னு பார்த்தேன்.
அதுவா, வாழ்நாளெல்லாம் அவளோட யாரு இருக்கணுமோ அவன் தான் பக்கத்துல நிற்கிறான். நம்ம வைர வியாபாரி ஆளவந்தார் இருக்காரு, அவருடைய மகன் தான் ராஜன். நம்ம மேரியை பாக்குறதுக்கு அடிக்கடி வீட்டுக்கு வருவான். நீ பாக்குறது
இல்லைங்க,
சின்ன வயசுல இருந்து மேரியும் ராஜனும் ஒருத்தருக்காக ஒருத்தர் வளர்ந்தவங்கன்னே சொல்லலாம். சமீபத்துல அவங்க கல்யாணத்தை நிச்சயம் பண்ணணும்.
கல்யாணம் நிச்சயம் ஆயிடுச்சு எஜமா.
நான் ரோமுக்கு போயிட்டு வந்தோடனே அவங்களுக்கு கல்யாணத்தை பண்ணி வைக்க முடியும். மாப்பிள்ளை எனக்கு பிடிச்சிருக்காங்க.
பிடிச்சிருக்கு எஜமா.
அரோகரா பிலிம்ஸின் ஆறாவது தயாரிப்பு புரட்சி திருமணம். படம் எடுக்கிறவங்களும் புரட்சி செய்யறான் ஐயா.
எஜமா, எஜமா, மதத்துக்கு மதம் கல்யாணம் பண்ணி வச்சு புரட்சி பண்ணுன்னு சொல்லிட்டு இருந்தீங்களே, உங்க மகன் உங்களோட பெரிய புரட்சி பண்ண ஆரம்பிச்சுட்டாரு.
ஆமா, புரட்சிக்கு பிறந்தவன் புரட்சி செய்யாம விடுவானா? எங்க மதுரையில புரட்சி செய்யறானா, மதராஸ்ல புரட்சி செய்யறானா?
இல்ல இல்ல, நீங்க இருக்கிற இடத்துலயே செய்துகிட்டு இருக்காரு.
ஏட்டா
நம்ம ஜேம்ஸ் ஐயா வீட்டுல வேலை செய்யல பொண்ணம்மான்னு
புரட்சி செய்யறான்.
ஐயோ, அந்த அம்மா மக தங்கத்தை ஏழை பணக்காரங்கிற வித்தியாசம் இல்லாம கல்யாணம் பண்ணிக்க போறாராம். அந்த அம்மா நான் போகும்போதெல்லாம் தம்பி எப்ப வரும் எப்ப வரும்னு சும்மா கேட்டுக்கிட்டே இருக்குது எஜமா.
ஏப்பா என்னதான் குழந்தைய நடு ரோட்ல விட்டுட்டு என்ன பண்ற? வண்டியில மாட்டி என்ன செய்யறது? என்னத்தா என்னத்தா இது போயிடுச்சு. ஐயா யாருங்க? தெரியாங்க. அம்மா வாங்க. பாருங்க, ஒரு பெண் செத்து கிடக்குது, ஒரு குழந்தை அனாதையா இருக்குது. நீங்க எல்லாம் பாத்துக்கிட்டு பேசாம போயிட்டே இருக்கீங்களே. நீங்க எல்லாம் இந்த தெருவுக்காரங்க தானே? என்ன ஆமாங்க? இந்தாங்க பணம், இதை வச்சுக்கோங்க. போலீஸ்ல ரிப்போர்ட் பண்ணிட்டு பிரேதத்தை சட்டப்படி அடக்கம் பண்ணுங்க. குழந்தைய பத்தி யாராவது கேட்டாங்கன்னா என்கிட்ட இருக்குன்னு சொல்லுங்க.
மரியாதை இல்லாம போச்சு.
ஐயா, இந்த குழந்தையின் தாயார் இறந்து விட்டார்கள் பாவம். நீங்கள் ஊருக்கே பெரிய மனிதர், எவ்வளவோ தான தர்மம் செய்கிறீர்கள். இந்த குழந்தையை கொண்டு போய் வளர்த்து பெரியவனாக்கினால் உங்களுக்கு கோடி புண்ணியம் உண்டு.
மருந்து வைக்கிற வேலை நின்று சொல்றீங்க, குழந்தை வைக்கிற வேலைக்கு ஆரம்பிச்சுட்டியா சார்? இந்த குழந்தைக்கு உனக்கு என்ன சம்பந்தம்? என்ன இதுல உனக்கு இவ்வளவு அக்கறை?
ஒருவருக்கொருவர் உதவி செய்யாமல் மனிதர்கள் வாழவே முடியாது.
போதும்டா அப்பா உன் தத்துவம் போதும், எனக்கு வேணாம் உன் தத்துவம். அதே பாவம் என்ன ஜாதியோ என்ன மதமோ என் தலையில கட்டலான்னு பாக்குறியா? அதுக்குதான் இருக்க உன் நாளு ஜேம்ஸ். இந்த அனாதைகளெல்லாம் அவன் தலையில கட்டு, அதுக்கு நாள் இல்ல போடா.
வாங்க வாங்க தங்கம், அந்த பெஞ்சை எடுத்து போடுங்க.
அதான் முன்னா
ஆமா
நான் ஒன்னும் பெஞ்சில் உட்காரத்துக்கு இங்க வரல. உங்ககிட்ட சம்மந்தி இல்லைன்னா எச்சரிக்கை பண்ண வந்தேன்.
என் மகன் பட்டத்து போறதுக்கு முன்னாலே
அவன் பின்னாலேயே உன் மகன் சுத்தலாமே, என்ன அது?
10 தேய்க்கிற வேலைக்காரிக்கு 10 லட்சம் ரூபாய் சொத்துக்கார மகன் பின்னாலே என்ன வேலை?
அப்படி என் மகன் ஒன்னும் தப்பா நடந்துக்கல எஜமா. அவங்க ரெண்டு பேரும் முறையா கல்யாணம் செய்துக்க முடிவு செஞ்சு உங்க சம்மதத்துக்காகவே காத்துக்கிட்டு இருந்தாங்க.
கல்யாண அளவுக்கு வந்துடுச்ச.
என் சம்மதம் என்ன? ஹோட்டல்ல ஓனா கொடுத்து இட்லி வாங்குறதுன்னு நினைச்சுக்கிட்டியா?
ஏதோ ரெண்டு சின்ன பசங்க காதல் வியாதி இருக்கத்தான் செய்து தொலைஞ்சு போட்டோம். அவங்க உன் வயசு என்ன? நீ நேரம் எங்க வரணும்? என்கிட்ட வரணும். வந்து ஐயா உங்க புள்ள நம்ம பொண்ணுகிட்ட இப்படி தப்பா நடக்கிறோம்,
நீ கூட்டு கம்பி அப்படின்னு சொன்னா அது ஏழைங்களுக்கு அழகு சொன்னியா?
ஆசை.
பணக்கார வீட்டுல பொண்ணை கொடுத்துட்டா நம்ம பணக்காரன் இருக்கலாம், பங்களாக்குள்ள இருக்கலாம், 10 வகையா செய்யலாம், கார்லைய சுத்தலாம்.
அதுக்காக இந்த ஆளை வந்தா விட்டுருவான்.
ஆரம்பத்துல தெரிஞ்சிருந்தா அந்த உறவை கிள்ளி எரிஞ்சிருக்கும். அது வளர்ந்த பிறகுதான் எனக்கு தெரிஞ்சது. ஐயா, எப்படியோ அவங்க ரெண்டு பேரும் பழகிட்டாங்க. இனிமே அவங்கள பிரிக்காதீங்க. இந்த பொண்ணு நல்லா இருக்கிறத பார்க்கத்தான் நான் உயிரை வச்சுக்கிட்டு இருக்கேன். அந்த ஆசையை கெடுத்துடாதீங்க ஐயா, இந்த ஆசையை கெடுத்துடாதீங்க.
ஆசைக்கு அளவு இருக்கு.
ஆமா,
உங்களுக்கு ஒரு ஆசை இருந்தால் எங்களுக்கு இப்படி மல ஆசை வரணுமே. அதை ஞாபகம் வச்சுக்கோ. குப்பமேடு என்னைக்கு கோபுரம் ஆயிடாது. வேலை செய்யற பொம்பளைக்கு பணக்காரன் வீட்டுல சம்பந்தமா?
ஐயோ வேணாம், விட்டுரு. அந்த வேலையை வச்சுக்காது, அவ்வளவுதான். ஏதாவது ஏழை பாட ஒரு டிரைவர், ஒரு ஆபீஸ் பாய்,
அவனுக்கு பார்த்து கட்டு. அது கொண்டா 4 10 போற, அவ்வளவுதான். அதோட விட்டுடு. நம்ம பையனுக்கு பெரிய இடம். ஆமா, எக்கச்சக்கமா செலவு பண்ணி கல்யாணம் பண்ண போற நிச்சயம் ஆயிடுச்சு.
கல்யாணம் நிச்சயம் ஆயிடுச்சா? இல்ல இல்ல, அந்த கல்யாணத்தை நடக்கவே விட மாட்டேன். என் பொண்ணு கலந்து விட்டுட்டு உங்க மகன் சந்தோஷமா வாழ்க்கை நடத்துறது ஒரு நாளும் விட மாட்டேன், ஒரு நாளும் விட மாட்டேன். ஐயா, உங்க இஷ்டப்படியே உங்க மகனுக்கு கல்யாணம் செய்யுங்க. அதுக்கு நாங்க தடையாவே இருக்க மாட்டோம் ஐயா, நாங்க தடையாவே இருக்க மாட்டோம் ஐயா.
சரி, தங்கம். என் பையன் பயந்தவன்,
அவனுக்கு ஒண்ணுமே புரியாது. ஏதோ நீ சொல்லி அவனை ஒதுக்கி வச்சுட்டு அவனும் ஒதுக்கிட்டான்.
அப்புறம் தான் அப்பாவுக்கு அடிச்சு கையகால முடிச்சுடுவாருன்னு பயந்துகிட்டு பட்டணத்துக்கு போயிட்டான் ட்ரைனிங். சொன்னதெல்லாம் ஞாபகம் வச்சுக்கோ, இனிமே அவனை நினைக்காத போ.